பிரியமானவர்களே, கடந்த நாலு ஆண்டுகளாக harvest church india என்ற யூடியூப் சேனல் நடக்கிறது, உங்களுக்கு தெரியும். அதில் டெய்லி லைவ் ப்ரோக்ராம் நடக்கிறது. இதுவரை கடவுளுடைய கிருபையினால ஒரு எழுபத்தஞ்சுக்கும் மேற்பட்ட டாப்பிக்கில் டீச்சிங் நான் பண்ணியிருக்கிறேன். Besides praying daily for vision twenty thirty, தரிசனம் இருபது முப்பது என்ற காரியத்திற்காக ஜெபிக்கிறது மட்டுமல்ல, பல டாப்பிக்கில் டீச் பண்ணியிருக்கிறேன். நிறைய பேர் அடிக்கடி என் இடத்துல கேட்ட ஒரு காரியம், பாஸ்டர் உங்களுடைய ரிசோர்சஸ்ஸு ரொம்ப பிரயோஜனமாக இருக்குது, ஆனால் நீங்கள் லைவ் ப்ரோக்ராமில் டீச் பண்ணுறதுனால அது வந்து ப்ரேயரு, வர்ஷிப்பு, சாங்ஸு இதெல்லாம் இருக்கிறது. அப்புறம் கடைசியில் தான் கொஞ்சம் இருக்குது. சம்டைம்ஸ் நீங்கள் அதை முன்னாடியே வேறு பேசிடுறீங்க. ஸோ அதை தேடுறதுக்கு டைம் ஆகுது. நீங்கள் வெறும் டீச்சிங்கை மட்டும் டாபிக் படி நல்ல ஒரு பிளேலிஸ்ட் போட்டு கேட்டகரைஸ் பண்ணி நீங்கள் ப்ரெசென்ட் பண்ணால் எங்களுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதமாக இருக்கும். ஒவ்வொரு டாப்பிக்கையும் நீங்கள் அப்படி செஞ்சீங்கன்னா ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும் என்று ரிக்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதற்கு முன்னதாக இந்த யூடியூப்லாம் வர்றதுக்கு முன்னால் நான் எல்லாத்தையும் சிடியில் நான் இதை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிறேன். இந்த எல்லா சிடிஸையும் ஃபுல் செட்டு எனக்கு கொடுங்க, இனிமேல் வருகிறதையும் எனக்கு கொடுங்க, ஒரு லைஃப் மெம்பர்ஷிப் என்று வைத்துக் கொள்ளுங்க என்று பல ஊழியர்கள் கேட்டிருக்கிறார்கள். அதையும் நான் ஆக்சுவலாக லாக்டவுனுக்கு முன்னாடி அப்படி லைஃப் மெம்பர்ஷிப்னு யாருக்கும் நான் கொடுத்தது கிடையாது. C D will be available those days. இன்றைக்கு சிடி எல்லாம் அப்சலீட் ஆயிடுச்சு. இப்போ யூடியூப்பில் ஆன்லைனில் எல்லாமே அவைலபிளாக ஆக்கக்கூடிய ஒரு காலகட்டம். நானும் அதை இப்பொழுது செய்து கொண்டிருக்கிறபடியினால I have thought about it, என்ன பெஸ்ட் வேலை இதை மக்களுக்கு அவைலபிள் ஆக்க முடியும். harvest church india என்ற யூடியூப் சேனலில் பல ப்ரோக்ராம்ஸ் நாங்கள் ரிலே பண்ணுறோம், பல லைவ் ப்ரோக்ராம் நடத்துகிறோம். பட் எக்ஸ்க்ளூசிவாக teaching of Kalyanakumar and only teaching, the preaching and teaching of pastor Kalyan என்று நீங்கள் தேடணும்னு சொன்னால் ஈஸியஸ்ட் வே இப்பொழுது நாங்கள் கிரியேட் பண்ணிட்டோம். கல்யாணகுமார் என்ற ஒரு YouTube channel has been started. Kalyanakumar official என்று இருக்கும். அதில் அதை இப்போ தான் ஆரம்பித்தோம். ஆயிரத்தி ஐநூறாவது நாள் ஆகஸ்ட் ஃபஸ்ட் வீக்கில் when we celebrated our thousand five hundredth day, we launched that. That is very much open now. Kalyanakumar official என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இங்கிலீஷில், ஹிந்தியில், தமிழில் கேட்டகரைஸ் பண்ணி கொண்டு வருவோம். இப்பொழுது தமிழ் தான் இருக்குது. வருகிற நாட்களில் இங்கிலீஷ் அண்ட் ஆல்சோ ஹிந்தி. நான் தமிழில் பேசினா அல்லது இங்கிலீஷில் பேசினா ஹிந்தியில் மொழிபெயர்க்கிற காரியங்கள், அல்லது என்னுடைய கண்டென்ட் அப்படியே தமிழில் இருக்கிறத அல்லது இங்கிலீஷில் இருக்கிறத அப்படியே ஹிந்தியில் பண்ணக்கூடிய காரியங்கள் இருக்கிறதா என்று பார்க்கலாம். பட் ஒன்லி என்னுடைய டீச்சிங் ப்ரீச்சிங் மட்டும்தான் ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் டாபிக்ஸ், சீரீஸ், தொடர் பிரசங்கங்கள், ஒவ்வொரு டாப்பிக்கை குறித்து, டெத்தை குறித்து, மேரேஜை குறித்து, கிறிஸ்மஸ், ஈஸ்டர் ஆகிய செய்திகள் எல்லாவற்றையும் கேட்டகரைஸ் பண்ணி நான் அப்லோட் பண்ணி கொண்டு இருக்கிறேன். இப்போ எவ்வளோ இருக்குன்னு தெரியல, ஒரு maybe less than fifty or around fifty, but soon you'll get hundreds and hundreds and even thousands. So Kalyanakumar official என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உள்ளே என்ன இருக்கிறது என்பதை இப்பொழுது இருக்கிறதை பாருங்க. அதை நீங்கள் சிஸ்டமேட்டிக்காக அப்படியே டைம் எடுத்து ஸ்டடி பண்ணணும்னா ஸ்டடி பண்ணி நோட்ஸ் எடுத்து, ஊழியர்களாக இருந்தால் நீங்கள் விசுவாசிகளுக்கு டீச் பண்ணுங்க. கர்த்தருடைய பிள்ளைகள் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டீங்கன்னா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. So it's all in one channel, Kalyanakumar Official. Please do subscribe and be blessed by it. It's my honor and privilege to be able to present that resource to you as even God has given me that grace. தேவன் எனக்கு கொடுத்த கிருபையின் அடிப்படையில் இதை நான் உங்களுக்கு வழங்குகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Thank you.